ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Hema's Recipes. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மட்டன் வச்சு ஒரு கீமா கறி தான் பார்க்க போகிறோம். இடியாப்பம், ஆப்பம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு கீமா கறி தான். நான் வந்து மட்டன் ஒரு 200 கிராம் இந்த மாதிரி கொத்தி வாங்கியிருக்கிறேன். நல்லா கழுவிட்டு ஒரு ஸ்ட்ரெயினரில் போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருங்க, தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இந்த கீமா கறி செய்கிறதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். ஒரு அரை கப் தேங்காய் எடுத்துருக்கிறேன், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் பிறு பிறுன்னு அரைச்சிட்டு வந்துடுறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு பிறு பிறுன்னு அரைச்சிக்கிடலாம். இப்போ இந்த கீமா கறி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கிறேன். பாத்திரம் சூடாயிட்டு எண்ணெய் விட்டுக்கிறலாம். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேங்க. ஒரு துண்டு பே லீஃப் சேர்த்துக்கிடுவோம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிடுவோம். வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருந்த ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். அதோடவே 2 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். உருளைக்கிழங்க பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துடலாம். பச்சை பட்டாணி, பட்டர் பீன்ஸ் எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பீன்ஸு, கேரட், உருளைக்கிழங்கு 3 தான் சேர்க்க போகிறேன். எண்ணெயிலே இந்த காய்கறிலாம் நல்லா வதங்கட்டும். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துருவோம். உப்பு உங்கள் டேஸ்ட்டுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. மிளகாய்த்தூள் ஒரு 2 ஸ்பூன் போடுறேன். நீங்கள் காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. அதோடவே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இந்த மசாலா கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த கொத்துக்கறி சேர்த்துடலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒன்றா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துடலாம். கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துருவோம். இதோட கொஞ்சமாக தண்ணி கலந்துக்கிறலாம். தேங்காய் மசாலா எல்லாமே சேர்த்தாச்சு. ஒரு 5 நிமிஷம் இது நல்லா வேகட்டும். ஆல்ரெடி நம்ம வந்து கொத்துக்கறி எல்லாமே வதக்கியாச்சு, நல்லா வெந்திருக்கும். இருந்தாலும் இந்த மசாலா காய்கறி எல்லாமே ஒன்றோட ஒன்று கம்பைன் ஆகிற அளவுக்கு வதங்க விட்டுட்டு கொஞ்சம் வேகட்டும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு செக் பண்ணி பாருங்கள். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை மூடி போட்டு வச்சுருவோம். இது வேகட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருந்த மல்லி இலை மட்டும் சேர்த்துக்கலாம். நம்ம போட்டிருந்த உருளைக்கிழங்கு எல்லாம் வெந்துருச்சான்னு செக் பண்ணி பாருங்கள். எனக்கு நல்லாவே வெந்துருச்சு. உங்களுக்கு கொஞ்சம் வேகாத மாதிரி இருந்துச்சுன்னா இன்னொரு 2 நிமிஷம் மூடி போட்டு வைங்க. இப்போ இது சூப்பராக ரெடி ஆயிருச்சு.
ரொம்ப குவிக்காக ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு மைல்டான வாசனையோட நல்லாயிருக்கும். அதிகமான கறி மசாலா அதெல்லாம் நம்ம சேர்க்கலை, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இடியாப்பம் ஆப்பத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் தேங்காய் பால் கூட இதில் விட்டுக்கிறலாம். இந்த அளவுக்கு எனக்கு போதுங்கிறனால நான் தேங்காய் பால் விடலை. இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுற வரைக்கும் பாய்.